அகோரிகள்கிட்ட நம்ம போகவே கூடாது. ஏன்னா அகோரிகள் என்று சொல்கிறவ ஒரு மனித வடிவத்துக்கு அப்பாற்பட்டு வாழ்ந்துன்னுக்கிறான், ஒரு மிருகத்தனமான வாழ்க்கை வாழறான். எந்த உயிரினத்தையும் கொன்றே தின்னக்கூடாது, அதுவே பாவம்னு சொல்லக்கூடிய இந்து மதத்தில் அவன் அகோரிகள் இன்னைக்குன்னு பணத்தை தின்னுக்குன்னு உட்காந்துன்னு இருக்கிறான். அப்போது இந்த தெய்வீகம்ன்றதை அவங்ககிட்ட நம்ம போகக்கூடாது. அவனெல்லாம் பார்க்க ஆரம்பித்தோம்னா நம்ம எதுக்கு போகிறோம், ஏன் போகிறோன்றதை நம்ம மறந்துடும். முதல்ல நம்ம நல்ல வழியை தேடி நல்ல முறையில் நம்ம பயணங்கள் பண்ணணுமே தவிர அவன் அகோரியை நம்ம கூட ஒப்பிடவே கூடாது. ஏன்னா நம்ம இகத்தில் வாழறவங்க, அவன் இகத்தை தாண்டி வாழறவன். அதனால் அவனை நம்ம கூட ஒப்பிட்டுக்கவே கூடாது. அப்படி ஒப்பிட்டுங்கன்னா உங்கள் மனம் கெடும். கெடாமல் உங்களை தேடுங்க, இறைவனை தேடுங்க, அமைதியோட வாழ்க்கை நடத்துவீங்க.
வாழ்க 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 மதக்கிரமோடன் வாழ்க வாழ்க வாரணத்துவம் வாழ்க வாழ்கவென் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவள் ஒரு பொறுப்பதங்கடன் பெற்றவள் பெற்றவள் ஆமை பிள்ளையின் என்பை பிரியமளித்து.